வணக்கம் Mayilai Meenavan நண்பர்களுக்கு, நான் உங்கள் Mayilai Meenavan. லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து நான் இருக்க ஷிப்பு எங்கே இருக்கும், என்ன மாதிரி ஒர்க் போகுது அதை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த வீடியோவில் எங்கள் ரூம், எங்களுக்கு என்ன அக்காமடேஷனில் எங்கே ரூம் இருக்குது, என்ன ஃபுட்டு, எங்கே ஜிம் இருக்கா, அதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் என்னோடய ரூமு. கீழே தெரியுது பாருங்கள், அதான் என்னோடய பெட்டு. ஒரு ரூமுக்கு வந்து ஆஃப் ஷோரில் வந்து 4 பேர் இருப்போம். 2 பேர் டே ஷிஃப்ட் பேர், 2 பேர் டே ஷிஃப்ட்டில் இருப்பாங்க, 2 பேர் நைட் ஷிஃப்ட்டில் இருப்பாங்க. இப்போ நானும் இன்னொருத்தவங்களும் டே ஷிஃப்ட்டில் இருக்கோம். அதான் இப்போ நான் காலைல எழுந்துச்சி அப்படியே இந்த இடத்தெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கேன். இது எங்கள் ரூமில் உள்ள ரெஸ்ட் ரூம் பக்கத்துலேயே தான் இருக்கும். ஆப்போசிட்டில் ஒரு கதவு தெரியுது பாருங்கள், அது அந்த பக்கம் ரூமுக்குள்ளவங்களுக்கு. 2 ரூமுக்கு சேர்த்து ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் தான் இருக்கும். நம்ம லாக் பண்ணிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பெட்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது, செம்மையாக தூங்கலாம். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, டியூட்டி வந்து காலைல 11லேருந்து நைட்டு 11 வரைக்கும், அப்புறம் நைட்டு 11லேருந்து காலைல 11 வரைக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பாக்ஸ் போட்டிருக்கு பாருங்களேன், இதுதான் இப்போ நான் இருக்க ரூமோட ஏரியா. இதுலேருந்து எப்படி எமர்ஜென்சி எக்ஸிட் எங்கே பக்கம் போகணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் வரும்போது நடந்து வந்தேன்ல, அதிலே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டோம்னா நான் நேற்று நின்று பின்னாடி நேற்று லாஸ்ட் வீடியோவில் காட்டினேன்ல, பின்னாடி வந்து ஒர்க் நடக்கிற ஏரியான்ட்டு, அது வழியாக போய் மேலே ஹெலிபேட் இருக்க இடத்துக்கு போய் அசம்பிள் ஆகணும். அதுதான் இங்கே உள்ள எமர்ஜென்சி ரூலு. இப்போது நாங்கள் இருக்க ரூம் நம்பர் வந்து 247. எங்களுக்கு எந்த இடத்துல போய் நிற்கணும் அப்படிங்கிறத அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்கேஸ் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஃபயர் ஏதாவது ஆகுது, இல்லை ஆக்சிஜன் ப்ராப்ளம், ஏன்னா ஃபயர் ஆனால் தானே ஆக்சிஜன் ப்ராப்ளம்லாம் வரும். அப்போது இதை எடுத்து மாட்டிக்கிட்டு நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போகணும். மாஸ்க் இருக்கும், கூட வந்து சிலிண்டர் இருக்கும். அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் 15 நிமிஷத்துக்கு அது கண்டினியூவாக ஒர்க் பண்ணும். ஏன்னா நம்ம இப்போ நான் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கேன், first floor, second floor, third ஃப்ளோர்னு இருக்கும். மேலே டாப்பில் தான் ஹெலிபேட் இருக்கும், அங்கே மஸ்டர் ஸ்டேஷன் ஒரு இடம் இருக்கும். ஏன்னா அங்கே தான் போய் எல்லாம் அசம்பிள் ஆகணும். அங்கே போனால் அங்கே ஆக்சிஜன் இருக்கும், அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு லைன் இருக்கும். இங்கே ரூம்லேருந்து மேலே தப்பிச்சு அதாவது எஸ்கேப் ஆகி போகிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கணும். அதுக்காக தான் இது. அது மாதிரி இங்கேயும் இருக்கும். இப்போ இந்த ரூமில் 2 இருக்கும், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே பக்கத்தில் ஒன்று இருக்கும். ஏன்னா ஒரு ஷிஃப்ட்டில் வந்து இப்போ நாங்கள் டெய்லி மேலே போய் இதை எடுத்துகிட்டு வரணும். அங்கே மேலே ஒரு இடத்துல அவங்கவுங்க நேமுக்கு மேலே இது வச்சுருப்பாங்க. நம்ம டெய்லியும் டியூட்டி முடிச்சுட்டு வர்றப்போ அதை போய் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். டெய்லியும் போகும்போது அங்கே கொண்டு போய் வச்சுட்டு போகணும். அதான் அங்கே. ஆனால் நம்ம எப்படின்னா 2 எப்போதுமே அங்கேயே இருக்கும், நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற 2 வந்து ஒர்க்குக்கு போயிருக்கவங்க எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா அப்புறம் டிவி இருக்கும். ஆனால் நம்ம சேனல் எதுவும் வராது. மோஸ்ட்லி இங்கிலீஷ் சேனல் ஏதாவது ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால் மோஸ்ட்லி யாரும் டிவிலாம் பார்க்க மாட்டாங்க இங்கே. அப்படியே வாங்க வெளில போயிட்டு எங்கள் ஏரியா எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன். இப்படியே போனோம்னா அங்கே எக்ஸிட் இருக்கும். அது வழியாக மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம மேலே போகல, கீழே மெஸ் ஹாலுக்கு போகிறோம். போயிட்டு சாப்பிட என்னென்ன இருக்குது, அப்புறம் ஜிம்முக்கு போயிட்டு ஜிம்மில் எந்தெந்த ஏரியா இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் சொன்னேன்ல, இது வழியாக போய் தான் எக்ஸிட் போகிற மாதிரி இருக்கும். இங்கே லெஃப்டில் இல்லை ரைட்டில் எப்படி கட் பண்ணி வேணால் நம்ம மேலே போய்க்கலாம். மேலே சைடில் ஸ்டெப்ஸ் இருக்கும். அப்படியே அந்த பக்கம் வழி இருக்குது பாருங்கள். எந்த வழியில் வேணால் போகலாம். நமக்கு எது ரொம்ப ஷார்ட்டோ அந்த வழியை யூஸ் பண்ணி நம்ம வெளில போய்க்கணும். அப்படியே ஸ்டெப்ஸில் கொஞ்சம் இறங்கி போய் பார்க்கலாம். அடுத்தடுத்த இடத்த உங்களுக்கு காட்டுறேன். நான் மேலே ஒன்று காட்டினேன்ல, அந்த ப்ரீத்திங் அப்பாரேட்டஸ்ன்னு, அதே மாதிரி இது ஒன்று. இதையும் நம்ம அது மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் இன்கேஸ் எனி எமர்ஜென்சி. இங்கே ஒன்று இருக்கும், அங்கங்கே ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க. நம்ம ஏதாவது தேவைப்படுதுன்னா அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்னேன்ல, அந்த மஸ்டர் ஸ்டேஷன், அந்த ஹெலிபேட், அந்த ஹெலிபேடு கீழே தான் அந்த மஸ்டர் ஸ்டேஷன் ஏரியா இருக்கும். நம்ம அங்கே தான் போகணும் ஏதாவது எமர்ஜென்சினா. இங்கே நோட்டீஸ் போட்டிருக்கோம், யாராவது வர்றாங்க போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கும். அப்புறம் எமர்ஜென்சி அவங்க கொடுக்குற டீட்டெயிலாம் அப்படியே அதுக்குள்ளே இருக்கும். இதுதான் எங்களோட மெஸ்ஸால். வாங்க அப்படியே
உள்ளே போவோம். இதுதான் மெஸ்ஸால் ஏரியா. ஒவ்வொரு ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் ஒவ்வொரு டைமிங் இருக்கும். டே ஷிஃப்ட்டு, நைட் ஷிஃப்ட்டு, அப்புறம் நார்மல் ஷிஃப்ட்டுன்னு ஒன்று இருக்கும். காலைல 6 to night 6 அப்படிங்கிற மாதிரி. அவங்க ஷிஃப்ட் டைமில் வந்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். ஃபுட் மெனு டெய்லியும் சேஞ்ச் ஆகிட்ருக்கும் நிறையா. ஆனால் சாப்பாடு பயங்கரமாக இருக்கும். டெய்லியும் என்னென்ன சாப்பிட்ணுன்னு தோணுதோ எல்லாம் சாப்பிட்டுக்கலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். இங்கே ஃபுட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, சூப்பராக இருக்கும். அப்புறம் ஜிம் ஏரியா. ஆனால் நம்ம அங்கே போகிறது தான் கிடையாது, ஆனால் இருக்கும். மோஸ்ட்லி நிறையா கொஞ்சம் பேர் போவாங்க. அதிகமாக எல்லா இடத்துலையும் உங்களுக்கு தெரியுமே, கொஞ்சம் பேர் ஜிம் ஒர்க் அவுட் ரெகுலராக பண்ணுற ஆள் இருப்பாங்க, அவங்க போயிட்டுருப்பாங்க. நம்ம அப்பப்போ சும்மா போய் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வர்றது. ஜிம்முக்கெலாம் அதிகமாக போகிறது கிடையாது. சும்மா என்னைக்காவது ஒரு நாள் ரெண்டு நாள் போகிறது, இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு திரும்ப வந்துடுவோம். ஆனால் சரி, உங்களுக்கு காட்டணும்ல என்னென்ன இருக்குது. இன்னும் இது ஜிம் ஏரியா இருக்குது. அப்புறம் சும்மா விளையாடுறதுக்கு நிறையா சின்ன சின்ன ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கும் அங்கங்கே நிறையா இருக்கும்.
அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களாம் பண்ணிக்கலாம். ஆனால் ஜிம் ஏரியா இங்கே பக்காவாக இருக்குது. எல்லா ஒர்க் அவுட்டும் போடலாம், எல்லா எக்யூப்மெண்ட்டுமே இருக்குது.
ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் எங்கள் சேஃப்டி போட்டு இன்னும் நிறையா சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அதை அடுத்தடுத்த கண்டினியூவான வீடியோவில் பார்க்கலாம். கண்டினியூவாக இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க Mayilai Meenavan YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்துங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Mayilai Meenavan 11 சவுதியிலிருந்து.